புதுக்கோட்டை மாவட்டம் மாவரங்குப்பட்டியில் பள்ளி மாணவர்கள் இளைஞர்களுக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கிய போட்டியாளர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழாவில் முக்கிய விருந்தினராக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அண்ணாமலை மேடையில் அமர்ந்து வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பதக்கங்களை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது திமுக எம்எல்ஏ டிஆர்பி ராஜாவின் மகன் சூரிய ராஜபாலு மேடைக்கு வந்தார். அப்போது அவருக்கு அண்ணாமலை பதக்கத்தை கழுத்தில் அணிய முற்படுகிறார். ஆனால் அவர் இல்லை இல்லை, கையிலேயே கொடுங்கள் என்ற தொனியில் கூறினார். ஆனால் அண்ணாமலையோ மீண்டும் மீண்டும் அவரது கழுத்தில் போட முற்பட்டார். ஆனால் அவர் அண்ணாமலையின் கையை பிடித்துக் கொண்டு போட விடாமல் தடுத்தார். இதையடுத்து அண்ணாமலையும் கையிலேயே பதக்கத்தை கொடுத்தார். தொடர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த சம்பவம் வீடியோவாக பதிவாகி சமூக வலைதளங்களில் வைரலானது. திமுக ஆதரவாளர்கள் இதை பகிர்ந்து தந்தை 8 அடி பாய்ந்தால் மகன் 16 அடி பாய்க்கிறார் என்று குறிப்பிட்டனர். இந்த நிகழ்வு அரசியல் காரணங்களால் நடந்ததாக சிலர் விமர்சித்தனர். ஏனெனில் டிஆர்பி ராஜா திமுகவின் முக்கிய தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சர் டிஆர்பி பாலுவின் மகனுமாவார். இதனால் அண்ணாமலை மற்றும் டிஆர்பி ராஜா இடையே ஏற்கனவே அரசியல் மோதல்கள் இருந்த சூழலில் இந்த சம்பவம் மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. முன்னதாக கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது அண்ணாமலையை ஆடு என்று குறிப்பிட்டு பேசியிருந்த டிஆர்பி ராஜா பல இடங்களில் தேர்தலுக்கு பின்னர் ஆடு அறுக்கப்பட்டு அனைவருக்கும் பிரியாணி விருந்தளிக்கப்படும் என்று பேசி மோதலுக்கு வித்திட்டார். பதிலுக்கு அண்ணாமலையும் பல விமர்சனங்களை வெளிப்படுத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் நடந்த தருணம் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் பரவியது. சில மணி நேரங்களிலேயே அந்த வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமான கருத்துக்கள் பதிவாகின்றன. சிலர் இது அரசியல் காரணத்தால் செய்யப்பட்ட நடவடிக்கை என்று விமர்சிக்கின்றனர். இன்னொரு தரப்பு விளையாட்டு மேடையில் அரசியல் கலந்துரையாடல்கள் பாகுபாடுகள் இடம்பெறக்கூடாது என்று கூறி அதிருப்தி தெரிவிக்கின்றனர். திமுக பாஜக இடையேயான அரசியல் எதிர்ப்பின் பிரதிபலிப்பாக பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை திமுக மீது தொடர்ந்து விமர்சன குரல் எழுப்பி வருவதும் இந்த சம்பவத்திற்கு பின்புலமாக இருக்கலாம். விளையாட்டு மேடையில் இப்படியான அரசியல் சின்ன சின்ன சண்டைகள் இடம்பெற வேண்டுமா? மாணவர்கள் இளைஞர்களுக்கு முன் நடந்த இந்த சம்பவம் அவர்களிடையே தவறான அரசியல் புரிதலை ஏற்படுத்துகிறதா? அரசியல் பாகுபாடுகள் இருந்தாலும் குறைந்தது பொதுவான நிகழ்ச்சிகளில் மரியாதையை கடைபிடிக்க வேண்டாமா? புதுக்கோட்டையில் நடைபெற்ற இந்த சம்பவம் விளையாட்டு மேடைகளில் கூட அரசியல் பாகுபாடுகள் வெளிப்படுவதை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு சாதாரண பதக்கம் வழங்கும் நிகழ்ச்சி இப்போது மாநில அரசியலில் புதிய விவாதத்துக்கு காரணமாகியுள்ளது. அரசியல் ரீதியாக திமுக மற்றும் பாஜக இடையே மோதல் போக்கு உள்ளது.
எனினும் பொது மேடைகளிலோ பொது இடங்களிலும் இரு கட்சிகளை சேர்ந்தவர்கள் சந்தித்துக் கொண்டால் மரியாதை நிமித்தமாக பேசிக் கொள்வார்கள். இத்தகைய அரசியல் மரபு காணப்பட்டு வரும் நிலையில் திமுக அமைச்சரின் மகன் அண்ணாமலையிடம் பதக்கம் வாங்க மறுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலையிடம் டிஆர்பி ராஜா மகன் தன் கையால் பதக்கம் பெற மறுத்தது குறித்த கேள்விக்கும் அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். யார் கையால் பதக்கம் வாங்க வேண்டும் வாங்கக்கூடாது என்பதெல்லாம் அவரவர் விருப்பம் சார்ந்தது. டிஆர்பி ராஜா மகன் எங்கிருந்தாலும் சிறப்பாக இருக்க வேண்டும், சாதனை படைக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் என்று பதிலளித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.